மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே நம்மளுக்கு டியூட்டி வந்தாச்சு. குரூப்பில் டியூட்டியும் எடுத்தாச்சு. கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கால் பண்ணி பேசினாங்க. நம்மளும் கஸ்டமர்கிட்ட பேசியாச்சு. ஸோ பைக் எடுத்துகிட்டு கஸ்டமர் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி இந்த கஸ்டமருக்கு நான் டியூட்டி போயிருக்கேன். அதனால் நம்மளுக்கு கஸ்டமரோட லொக்கேஷன் தெரியும். டேரெக்டாக கஸ்டமரோட லொக்கேஷன் ரீச் பண்ணியாச்சு. அவங்ககிட்ட கீ வாங்கிட்டு நம்ம வந்து காரில் டீசல் ஏர்லாம் செக் பண்ணிவிட்டு கஸ்டமருக்காக வெயிட் பண்ணோம். கஸ்டமரும் வந்தாச்சு. சார், நம்ம வந்து சென்னை டு கள்ளக்குறிச்சி போகிறோம், அதனால் தாம்பரம் ரூட் வேணாம் சார், ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், நீங்கள் வந்து கேளம்பாக்கம், திருப்போரூர், செங்கல்பட்டு போயிடலாம் சார்னு சொன்னாங்க. ஓகே மேம், அப்படியே அந்த வழியாக போயிடலாம், டிராஃபிக் இருக்காது அப்படின்னு நானும் சொன்னேன். அதனால் டேரெக்டாக நாங்கள் செங்கல்பட்டு ரீச் பண்ணிவிட்டு பைபாஸ் ஏறிட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மார்னிங் சாப்பிடாதனால கொஞ்சம் வீட்டிலேருந்து வரும்போது கொஞ்சம் வாட்டர் மெலன் கட் பண்ணி கொண்டு வந்தேன். அதனால் அதையும் டிரைவிங்லேயே அப்படியே சாப்பிட்டுட்டே டிரைவ் பண்ணிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கஸ்டமர் போகும்போது, சார் எங்கே காஃபி சாப்பிடணும், எங்கே ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் அச்சரப்பாக்கம் 99 காஃபியில் வந்து ஸ்டாப் பண்ணேன். அவங்க வந்து காஃபி சாப்பிட போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னை கேட்டாங்க, காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. இல்லை சார், நான் காஃபி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சார் வாங்க சார், ஏதாவது சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் கம்பல் பண்ணதுனால நான் அவங்க கூட போயிட்டு சூப் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து முடக்கத்தான் சூப் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அதை வாங்கி சாப்பிட்டேன். உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கஸ்டமர் வந்து, சார் எனக்கு பூட்டில் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது, எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சார் பூட் ஓப்பன் பண்ண தெரியாது அப்படின்னு. அதுக்கப்புறமா அவங்க வந்து ரிமோட்டில் ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. அவங்களுக்கு பூட்டிலேருந்து திங்ஸை எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டு அப்புறம் டீசல் போடணும், போட்டுட்டு போயிடலான்னு சொன்னாங்க. ஸோ நேராக பங்குக்கு வந்தாச்சு. வந்துட்டு டேங்க் ஃபில் பண்ண சொன்னாங்க. டேங்க்கும் ஃபில் பண்ணிட்டேன். சார் எங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக இதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி தான் போய் சாப்பிடுவோம், உங்களுக்கு பசிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உளுந்தூர்பேட்டையில் சாப்பிடுங்க சொன்னாங்க. சார் எனக்கும் பசிக்கல சூப் சாப்பிட்றதுனால, அதனால் நானும் கள்ளக்குறிச்சி போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் நாங்கள் உளுந்தூர்பேட்டை ரீச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி போனோம். கள்ளக்குறிச்சியில் கஸ்டமர் வீட்டில் போய் நான் கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு, சார் நீங்கள் அதுக்கப்புறம் போய் சாப்பிட போய்க்குங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ஓகே சார்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நானும் தொடர்ந்து வீடியோ போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப thank you friends.